ஹலோ கைஸ், இது வரைக்கும் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில், மீஷோவில் மட்டும்தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இன்ஸ்டாகிராம்லேருந்து நான் ஆர்டர் பண்ணேன். என்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக் அண்ட் சர்வ் செட் தான் ஆர்டர் பண்ணோம். எங்கேருந்து தான் Meenakshi and Meenakshi home appliances shop from Salem. அவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் பார்த்தது இல்லைனா இது வரைக்கும் நீங்கள் இன்ஸ்டாகிராம் போய் பாருங்கள். இந்த பவுலோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சர்வ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சமைக்கிறதுக்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சாலும் ஓகே, இல்லை கேஸ் ஸ்டவ்வில் வச்சாலும் ஓகே. ஸோ சமைச்சு முடிச்சுட்டு இது மேலே ஒரு மூடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் மூட்டிங்கன்னா சர்வ் பவுலாக வந்து உங்களுக்கு இது தெரியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எயிட். ஸோ இவங்க ப்ராடக்டோட குவாலிட்டி, பேக்கிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க, தரமாக இருந்துச்சு. ஸோ இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு இருந்துச்சு. சைஸ் வாரியமாக அழகாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்ட்ரு பண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்துடுச்சு. ஸோ சேலம்லேருந்து வந்து இந்த ப்ராடக்ட் வந்து அவங்க ஷாப் வந்து சேலமில் இருக்குது. ஸோ இவங்க கிட்ட வந்து எல்லாமே சூப்பருங்க. Packing, quality, products and fast delivery எல்லாமே.